முன்னெல்லாம் ஏன் உன் குழந்தை இப்படி ஒல்லியா குச்சி மாதிரி இருக்குன்னு எல்லாரும் கேட்பாங்க. அப்பதான் நேந்திர பனானால பண்ண இந்த சத்தான ட்ரிங்கை டெய்லி கொடுத்துட்டு வந்தேன். பட் இப்போ இப்படி இருந்த குழந்தையா இவ்ளோ அழகா கொலு கொலுன்னு மாறுச்சுன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு என் குழந்தையோட கண்ணமும் உடம்பும் சரசரன்னு வெயிட் போட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ட்ரிங்க் பண்றதுக்கு அதிகப்படியா நேந்திர பனானா எடுத்துக்கோங்க. இதுல எக்கச்சக்கமான இரும்பு சத்தும் பொட்டாசியம் சத்தும் இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமா வளர்றதோட அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். முக்கியமான விஷயமே நேந்திரங்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி சூரிய ஒளி கூடாரத்துல காய வைக்கிறதுனால இதோட சத்துக்கள் எதுவுமே குறையாம முழு சத்துக்களும் உடம்புக்கு போய் சேரும். இப்ப காஞ்ச பனானா கூட புரதச்சத்து அதிகமா இருக்க பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட், நம்ம உடம்புக்கு நல்ல கொழுப்பு சத்து அதிகமா தரக்கூடிய உப்பு கடலை, நிலக்கடலை பருப்பு, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வறுத்தெடுத்துக்கோங்க. அடுத்தது ரொம்ப சத்தான மக்கான், சன்ஃபிளவர் சீட்ஸ், பம்கின் சீட்ஸ், இனிப்புக்காக டேட்ஸ், பனக்கற்கண்டு, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கிரைண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்தியான வெயிட் கெயின் நேந்திர பனானா மால் பவுடர் ரெடி. டெய்லியுமே ஒரு ஸ்பூன் பவுடர் பாலில் கலந்து கொடுத்துட்டு வாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எங்களோட வெயிட் கெயின் நேந்திர பனானா மால் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.